Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து Parakkai, பறக்கையில் மாமூடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாமூடு பக்கத்தில் தான் இந்த மனை இருக்குது. அதே போல் இந்த வீட்டு மனையை பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் இரண்டரை சென்டில் இருக்குது. இரண்டரை சென்டில் கிழக்கு முகம் பார்த்து தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த வீட்டு மனைக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி இருக்குதுங்க. தாராளமாக ஒரு வீடு போடக்கூடிய அளவுக்கு ஒரு இருபது அடி ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இருக்குது. அதே போல் இந்த வீட்டு மனைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதினாறு அடி ரோடு வசதியும் இருக்குது. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாலடி பாதையும் இருக்குது. அதே போல் இந்த வீட் இந்த வீட்டு மனைக்கு பார்த்திங்கன்னா நல்ல கரண்ட் வசதியும் இருக்குது. கரண்ட்டும் எடுத்து தான் வச்சுருக்கிறாங்க. அதே போல் இந்த மனை நமக்கு கிழக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. இரண்டு பக்கம் பாதையோடு அமைந்த இந்த இரண்டரை சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஆறரை லட்சம் ஃபைனல் கேட்குறாங்க. அதே போல் இந்த வீட்டு மனையை சுற்றி கம்ப்ளீட்டாகவே பெரிய வீடுகள் தான் அமைச்சிருக்காங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துட்டு இருக்கோம். Okay friends, thank you.